ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கவிருக்கு கோள்களின் கோச்சார நகர்வை வைத்துன்னு. இந்த மாதம் சூரியன் கேதுவோடு இணையிறதுனால அனைவருமே ஏற்கனவே வந்து நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணணும். இந்த காலகட்டம் சூரியன் கேதுவோடு, அதுவும் கேது நட்சத்திரத்திலே பயணிப்பார். அதற்கு பின்னாடி அதோடு போய் நம்மளுக்கு இணையக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் நெருங்கி போவார் இல்லையா? இந்த மூணு டிகிரி முன்ன பின்ன போகும்போதெல்லாம் ரொம்ப அலாட்டாக இருக்கணும் எல்லாருமே, பன்னிரு ராசிக்காரர்களும். அப்போ இந்த சாயா கிரகங்கள் ஒளி கிரகங்களையே வந்து ஆளுமை செய்திடக்கூடியவர்கள், விழுங்கக்கூடியவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ இந்த மாதம் சூரிய காயத்ரி சொல்வது காலை மாலை நம்மளுக்கு வந்து சூரியன் மறைவுக்கு முன்னாடி சூரியனுக்கு நீர் வார்ப்பது எப்போ வந்து இப்போ மட்டும் கிடையாது, ஒளி கிரகங்களை காலைல சூரியனையும் இரவுல சந்திரனையும் வழிபடுவது ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஆத்ம பலத்தையும் ஆன்ம பலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு மன தெளிவையுமே இந்த ரெண்டு ஒளி கிரகங்களும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் குறிப்பாக அனைவரும் வந்து இந்த சூரியன் கேது சேர்க்கை ஏற்கனவே வந்து டிரான்சிட்ல நல்லா இருக்கவங்களுக்கும் சரி, இல்லை ஒரு சுமூகமாக இருக்கா இல்லாதவங்களுக்கும் சரி, நல்லா அந்த டிப்ரெஷன் வந்துடும். டிப்ஷ டிப்ரெஷன் வந்து எதுக்கு தான் வருதே தெரியாது. எல்லாருக்கும் பைசாவுக்கு குறவு இருக்காது, சொத்து பத்துக்கு குறவு இருக்காது. இருந்தாலும் போய் கேளுங்களேன், என்னவோ நாங்கள் என்னத்தை வாழ்ந்தா என்னத்தை பண்ண, இப்படி தான் இந்த எண்ணத்தை வந்து அங்கே வந்து தொக்கி நிற்கிறோம். அதனால் நம்ம இப்போ நிறைய வந்து கேதுனாலே யாரும் மற்றவர்கள், ஆன்மீக குருமார்கள், அதே போல் நம்மளுடைய சித்தர்கள், ஜீவசமாதி வழிபாடு, நம்ம மற்ற உயிர்களை எல்லா உயிர்கள்கிட்டுமே ஒரு அன்போட நல்லது நடந்தாலும் நமக்கு ஒரு சாதகமில்லாத சூழல் இருந்தாலும் நியூட்ரலாக எடுத்துகிட்டு போகிறது இந்த பக்கம் நம்மளுக்கு இருக்குமா? நம்மளாம் மகான்களானாதான் அந்த பக்குவம் வரும். ஆக மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அருமையான வழிபாடுகள் வருது. இறைவனை மட்டும் கையில் பிடிச்சிக்கிறோம். சூரிய வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா அஞ்சு என்ற பாவத்தில் வந்து நிறைய வந்து ஒரு எல்லாவான பொக்கிஷமான விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம எப்படி சுற்றுப்புறத்தை வச்சு ஹேண்டில் பண்ண போகிறோம், எதெல்லாம் எப்படி எடுத்துக்க போகிறோம், நல்லதை எடுத்துக்க போகிறோமா, நம்ம வந்து தேவையில்லாத எடுத்துக்க போகிறோமா. அப்போ இந்த மாதம் வந்து நம்ம நேர்மறையாக சிந்தித்து நேர்மையாக பயணிக்கும் போது இந்த மாதம் மட்டுமல்ல எப்பவுமே வந்து தெரியாத களமிறங்கிடலாம். பன்னிரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்க போகுது என்பதை துல்லியமாக காணவிருக்கிறோம். இதில் மட்டும் சொல்கிற வழிபாடுகள்லாம் ரொம்ப எளிமை. நீங்கள் வந்து வழிபாடு பண்ண முடியலனாலும் ஒரு ரெண்டு நிமிடம் கண்ணை மூடி அந்த தெய்வத்தை வந்து மனசார நினச்சி கையெடுத்து கும்பிட்டு போயிட்டா கூட தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கும். அம்மான்னு ஒரு வார்த்தை கூடுங்க, அம்மா அம்மா இங்க வாம்மா அப்படின்றதுக்கும் அம்மா அப்படின்றதுக்கும் அந்த அம்மான்ற வார்த்தை தான் பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட கேட்குது. தாயே, ஏன்னா அம்மான்னா தாய் தான் முதல்ல கூப்பிட்ட உடனே ஓடியாருப்பா. அப்போ இந்த சூரியன் சிறப்பாக இயங்குவதற்கு நம்மளுடைய லலிதாம்பாள் இருக்கிறார். அப்போ திருமயச்சூர் லலிதாம்பாள் இந்த காலகட்டம் அந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தாலும் சரி, இல்லை அந்த அம்மாவுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்கள் விடிய காலையில் தூக்கத்தெல்லாம் பார்க்கக்கூடாது, பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவோம் இல்லையா, மூணுலேருந்து நாலரை உள்ள எழுந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது, எனக்கு தெரியாத தாயே நீதான் எனக்கென்ன மனக்கவலை, என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலை அப்படி சொல்லும்பொழுது அம்பாள் உங்களை சுற்றி ஒரு ஷீல்டை போட்டுருவா. இந்த ஆகஸ்ட் மாதம் அதிரடியான திருப்பங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம். ஆரம்பத்திலே உங்களுக்கு வழிபாடு சொல்லியிருக்கிறேன், இது பொதுவான வழிபாடு. இன்னும் உங்கள் ராசிக்குள்ளே போகும்பொழுது என்ன மாதிரியான வழிபாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் என்பதை வந்து நம்ம அருமையாக காணலாம். மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி கடந்து வரலான்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு வந்து ஒரு சீரான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தன்னம்பிக்கையோடு பயணிக்கும் பொழுது மீனம் வந்து அழகாக கடந்து வந்துடும். ஏன்னா ஜென்மசனியை கடந்து கொண்டு இருப்பவர்கள் எப்பேற்பட்ட கஷ்டங்களை நீங்கள் வந்து அனுபவிக்கிறீங்கன்றது வந்து நம்ம நாளுக்கு நாள் கண்கூடாக பார்க்குறோம். இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி நாலு பாதம், நம்மளுக்கு வந்து ரேவதி நாலு பாதங்கள். மீனத்திற்கு இந்த மாதம் வந்து செலவுக்கேற்ற வருமானம் வந்துடும், சுப விரயங்களாக ஆகிடும், தொழிலில் வந்து மாற்றங்கள்லாம் ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் குரு வந்து நாலில் நிறைய வந்து ஒரு அலைச்சல் திருச்சல், ஒரு நிறைய செலவீனங்கள், ஆனாலே நாங்கள் கடனாளியாக ஆயிட்டோன்ற நிலை போய் இந்த மாதம் செலவுக்கேற்ற பணம் நிச்சயம் உண்டு. சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஒரு சுப பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து இழுபறியாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதுலேயுமே வந்து ஒரு முடிவெடுக்க முடியாத நிலை வந்து இருந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் வந்து காரசாரமான விவாதங்களை வந்து தவிர்த்துருங்க, விட்டு கொடுத்து போயிடுங்க. பெண்களுக்கு வந்து நிறைய குழப்பம், டிப்ரெஷனு, மென்டல் ப்ரெஷர் இதெல்லாம் இருக்கும். உண்மையாக இருக்கிறோம், குடும்பத்துக்கு உழைக்கிறோம், குடும்பத்தை தவிர எங்களுக்கு என்னம்மா எங்கள் சிந்தனை, வேலைக்கும் போயிட்டு வீட்டுக்கும் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு சிறப்பாக வந்து இல்லையே, எங்களுடைய சிந்தனை சொல் செயல் வந்து நல்லா சிறப்பாக வச்சு நாங்கள் உத்வேகமாக செயல்பட்டால் கூட எங்களுக்கு வந்து ரொம்ப மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குதுமா. அதனால் உங்களுடைய எண்ணங்களை எப்பவுமே வந்து நேர்மறையாக வச்சுக்கோங்க. இந்த காலத்தில் வந்து நம்ம கர்மாவை கழிக்க போகிறோம். ஜென்ம சனிலாம் வரும்பொழுது நம்ம போன ஜென்மத்தில் என்ன கேரி பண்ணி வந்தோமோ அந்த கர்மாலாம் கழிக்கக்கூடியது. அதனால் இதை வந்து இன்னும் அடுத்த பிறவிக்கு கடத்த வேண்டாம், இந்த ஜென்மத்திலேயே வந்து நம்ம வந்து கடத்தி விடுவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பயணங்களில் வந்து நம்ம கவனமாக இருக்கணும். ட்ரக்கிங்கு, அதே போல் ஒரு நீர்வழி பயணங்கள் போகிறதுலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளணும். உடல் ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்லாம் வச்சிங்கன்னா கேஸ்ட்ரிக் அல்சரு, ஜாயின்ட்ஸ் பெயின், முழங்கால் மூட்டு வலி, அதே போல் இருதய சம்மந்தப்பட்ட தொந்தரவு, ரொம்ப யோசனைலாம் ரொம்ப வச்சிங்கன்னா மனவலி அதிகமாகிடும். மனவலி அதிகமாகிடுச்சுன்னா உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. மற்றபடி இந்த மாதம் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் இதெல்லாம் தாங்கி கடந்து வரக்கூடிய ஒரு உத்வேகத்தை சுக்கிரனும் குருவும் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. தொழிலில் இருந்த அந்த ஒரு சுணக்க நிலைகள்லாம் நீங்கி ஒரு தொழில் நார்மலாக போகுது, வருமானம் வருதுன்னா தாராளமாக கடந்து வந்துருங்க. ஒரு அதிரடியாக ஒரு அக்ரெசிவாக போய் மாற்றம் எடுக்கிறேன்னு நீங்கள் வந்து இறங்க வேண்டாம். அது பாட்டு நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்களாகவே வந்து அப்சர்வ் பண்ணிக்கொள்வது ரொம்ப சிறப்பு. ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்கள் கஷ்டத்தை வந்து யாருன்னா தோள் கொடுத்து வாங்கி கொள்ள மாட்டாங்கன்னா உங்களுக்கு உதவி செய்வதற்கு உங்கள் குடும்பத்திலேருந்து ஒரு நபர் வந்து உங்களுக்காக வந்து ஒரு உதவக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. அதே போல் நீண்ட தூரம் ஆன்மீக பிரயாணம், ஒரு தொழில் சார்ந்த பிரயாணம், அதன் மூலம் வந்து ஒரு நன்மை அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லாத்துலேயுமே வந்து ஈஸியாக ஜெயிச்சிட முடியாது, போராடி தான் களம் இறங்கணும். மாணவர்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அதற்கேற்ற பலன் தான் கிடைக்கும். இல்லை நான் படிச்சுட்டேன், நான் அப்படி போய் ப வந்து எப்பயோ படித்தது நான் போய் இப்போ செஞ்சிடணும்னா முடியாது. நீங்கள் என்ன எஃபர்ட் போடுறீங்களோ அதற்கேற்ற பலன்கள் தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். வண்டி வாகன யோகம்லாம் ஒரு சிலருக்கு ரொம்ப சிறப்பாகவே அமையும். பழசை கொடுத்து புதுசை மாற்றுறது இதெல்லாம் வந்து ரொம்ப கிடைக்கக்கூடியது. நீண்ட தூரம் வந்து பிரயாணம் செய்பவர்கள் உடல் ஆரோக்கியத்திலையும் உணவு பழக்க வழக்கங்களையும் கவனம் எடுத்துக்கணும். நீர், உணவு இதெல்லாம் வந்து கவனத்தை வந்து எடுத்துக்கணும்னா அலைச்சல் திருச்சல் பயணத்தோடு தான் நம்ம தொழில் இருக்க போகுது. அதனால் இந்த காலகட்டம் வந்து தொழிலுக்காக ஒரு நேரம் ஒதுக்குவது செய்வதற்கெல்லாம் நம்ம இந்த கா நம்ம வந்து இந்த காலகட்டம் வந்து யோசிக்கக்கூடாது. நம்ம உழைப்பை வந்து போட்டுட்டோம், நேரம் பார்க்காம உழைக்கிறோன்னும் பொழுது நம்மளுக்கு பொருளாதார விரையும் இங்கே வந்து வராது. இந்த காலகட்டம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து முடிவெடுக்கிறதுல ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். இது சரியாக வருமா வராதான்ற டபுள் மைண்டாகவே போகும். அதனால் இந்த மாதம் ஒத்து வைத்துருங்க. அடுத்து வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இல்லை தசாபுதிலாம் சிறப்பாக இருக்குது, பொண்ணு வீட்டில் ஓகே சொல்லிட்டாங்கன்னா தாராளமாக நீங்கள் அதற்கான வந்து ஒரு சில விஷயங்களை வந்து மேற்கொள்ளலாம். உங்களுக்கும் அது நல்லா சிறப்பான தசாபுதிகள் நடக்கும்பொழுது நிறைய வந்து யோசனை பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஒரு மன அழுத்தம், நிறைய வந்து ஒரு குழப்பம், கலக்கம், சதா தேவையில்லாத சிந்தனைகளை வைத்து கொண்டீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகிடும். இந்த ஓவர் டென்ஷனாலையும் ஓவர் இமோஷனாலையும் இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் உங்களுக்கு அனைத்து விதமான நோய்களையும் எடுத்துக்கொண்டு வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சீனியர்ஸாக இருக்கிறீங்க, ஒரு அறுபது வயதுக்கு மேலே கடந்துட்டோன்னா பெரிய எதிர்பார்ப்புலாம் வச்சுக்காதீங்க. உங்கள் அனுபவத்தை வைத்து இனி வரும் காலங்களை எடுத்துக்கொண்டு செல்லணும். ஏன்னா வந்து என் புள்ள அப்படி செய்வானா, என் மருமகன் என்னை வந்து பார்த்துக்குவாளா, அவங்கள யாரும் என்னுடைய பேச்சை கேட்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வச்சிடாதீங்க. இது வரைக்கும் நீங்கள் கேஷுவலாக பயணிச்சுட்டு வரீங்க. ஒரு நல்ல ஒரு லக்ஸுரியான ஒரு அடிப்படை வாழ்க்கை சிறப்பாக இருக்கனால இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு கடந்து வந்துடுவது ரொம்ப சிறப்பு. இந்த மாதம் சுக சௌகரியம், வண்டி, வீடு, வாகன யோகம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. நல்ல ஒரு மன தைரியத்தோட, ஒரு நல்ல ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த்தோட, நல்லா வந்து ஒரு டேலண்ட்டோட, ஒரு உடல் பலம், மனோபலம், எமோஷ்னல் பலம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ரொம்ப சிறப்பாக உட்காந்து உங்களை சுயமாக வேறு யாரும் இல்லை, உங்களுக்கு நீங்களே உதவி அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் போராடி வெற்றி காணக்கூடிய ஒரு அருமையான நேரம். எவ்வளோ ஒரு வலி, வேதனை, அசிங்கம், அவமானம் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து தொழிலில் வந்து ஒரு உத்வேகமாக பயணித்து ஒரு அலைச்சல் திருச்சலோட ஒரு நேர விரயம், பண விரயம், ஃபிசிக்கலி, மென்டலி, எமோஷ்னலி, ஃபினான்ஷியலி அனைத்து விதமான விரயங்களையும் ஓவர் கம் பண்ணி ஒரு அது எப்படி பண்ண போகிறீங்கன்னா ஒரு உங்களுடைய சாதுரியத்தால், ஒரு பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மையால், ஒரு எமோஷ்னலாக அவசரப்பட்டு முடிவெடுக்காதனால இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பாக கடந்து வந்துடலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப அலசி ஆராய்ஞ்சு நிதானமாக முடிவெடுங்க. எதிர்த்தரப்புக்கு வந்து ஒரு ஏழக சனியோ கண்டக சனியோ அர்த்தாஷ்டம சனியோ இல்லாமல் ஆறு எட்டு இல்லாமல் மீன சிம்மம் வரும். அதே போல் எட்டா என்ன வரும் நம்மளுக்கு துலாமா வரும். அந்த ராசிகளை இணைக்காமல் மற்ற ராசிகளை இணைத்து கட்ட பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து கொள்ளுங்கள். பெரும்பாலும் வந்து இந்த பெண் பார்க்குற படம்லாம் கோயிலில் வச்சுக்கோங்க. ஆடி மாதம்னு சொல்லிட்டு நாங்கள் வரன் பார்க்கலன்னு தூக்கி வச்சிடாதீங்க. பார்த்துக்கிட்டே இருங்க. முடிவு எடுக்கிறதா மட்டும் இன்னும் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் வைத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் மீனம் வந்து ரொம்ப பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மையை வந்து வைத்து கொள்ளும்பொழுது குடும்பங்களில் வந்து கருத்து மோதல்கள் இருந்தாலும் அதையும் லாவகமாக கடந்து வந்துடும். ஏன்னா சுக்கிரனும் குருவும் பார்க்கறதுனால உடல் ஆரோக்கியத்தில் நல்லா வந்து சிறப்பாக வந்து கவனித்து கொள்ளணும். ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் நம்ம வந்து மருத்துவரை ஆலோசனை எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது வரைக்கும் எடுத்துகிட்டு வந்த அனுபவம் உங்களை வந்து வாழ வைக்கும். எல்லாத்துலேயுமே அது எல்லா உறவுகளுக்கிட்டுமே விட்டு கொடுத்து எல்லா விஷயத்துலேயும் நல்லா ஆய்ந்து அறிந்த விஷயங்களில் தான் நம்ம முடிவெடுக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்களில் ரொம்ப கவனம் எடுத்தோம் கொடுத்தோம்னு எடுத்து வந்து இந்த காலகட்டம் செலவிற்றக்கூடாது. வயதானவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம், கவனம், கவனம். இளைஞர்கள் வண்டி வாகனங்களில், இரவு நேர பயணங்களில், மிஷினில் வேலை செய்கிறவங்க, பெண்கள் அடுப்படையில் சுடுபொருட்களை கையாள்வதில் காரம், புளிப்பு, ஸ்பைசி, அதே போல் நம்மளுக்கு வந்து எண்ணெய் போன்ற உணவுகளில் வந்து ரொம்ப கவனம் தேவை. நடைப்பயிற்சி மேற்கொள்ளணும். எவ்வளோக்கு எவ்வளோ நடைப்பயிற்சி மேற்கொள்கிறோமோ, மெடிடேஷன், யோகா, ஏன்னா நிறைய உங்களுக்கு வந்து எப்படி கடந்து வரணும் தான் சொல்லி கொண்டிருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா சூரியன் வந்து முதல்ல ஆரம்பத்தில் ஐந்தில், அதுக்கப்புறம் பின்னாடி வந்து நம்மளுக்கு கேதுவோடையும் இணைஞ்சிருவார். இப்போ மாத முற்பகுதியில் எதுக்காவது முயற்சி பண்ணுறீங்கன்னா தாராளமாக முயற்சியை போட்டுடுங்க. மாத பிற்பகுதியில் ரொம்ப கவனமாக வரணும். மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள், வேலை செய்கிற இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். கோவத்தில் வார்த்தையை விட்டுறக்கூடாது. ஏதாவது பிரச்சனை வருதுன்னா அதுக்கெல்லாம் காரணம் நீங்களாக தான் இருப்பீங்க. நீங்கள் ஷேர் பண்ணுற விஷயம், உங்களை வெளிப்படுத்திக்கிறது, ஊடகத்தில் நீங்கள் கொடுப்பது. அதனால் இந்த காலகட்டம் பாசிட்டிவாக யார் பேசுகிறாங்களோ அவங்கக்கிட்ட மட்டும் தொடர்பு வைத்துக்கொள்ளுங்கள். நெகட்டிவாக பேசுகிறவங்கக்கிட்ட நீங்கள் வந்து எதையும் வைத்துக்கொள்ளக்கூடாது. இறை வழிபாடு அவசியம். சனிக்கிழமை தோறும் காவல் தெய்வங்களையும் சிவ வழிபாடு செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை தரும். இந்த காலகட்டம் நம்ம திருக்கொல்லிக்காடு நேரம் கிடைக்கும்போது சென்று வருவது, நிறைய தான தர்மம் பண்ணுவது, வாயிலா பிராணிகளுக்கு உங்களால் இயன்றதை உதவுவது. இந்த மாதம் வந்து வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்கள் இருபத்தி ஓரு மலர்களால் விநாயகரை அர்ச்சிப்பது. அதே போல் விநாயகருக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு வழிபாடு வச்சுக்கோங்க. ஒரு இருபத்தோரு நாள் இருபத்தோரு சுற்றி சுற்றி ஏதாவது ஒரு கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கை நல்லபடியாக நிறைவேறணும், இல்லை எனக்கு ஒரு மனத்தெம்பு மன தெளிவு கொடுன்னு வேண்டுதல் வைங்க. அது இருந்தாலே போதும், உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக பண்ணிடலாம். உங்கள் புத்தி தெளிவாகிடும். இருபத்தோரு சுற்றி சுற்றி மூன்று சதுரக்காய் விட்டு வரும்பொழுது உங்களுக்கு நல்ல சிந்தனை தெளிவையும் மன தெளிவையும் கொடுத்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். உங்களுக்கு ஒரு மனத்தெளிவு சிந்தனை தெளிவுலாம் இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லது நடந்தால் கூட தெரியாது. அப்போ அந்த மைண்டு கிளியராக இருந்தால் தான் உங்களுக்கு மேற்கொண்டு பாசிட்டிவாக கடக்க முடியும். இந்த மாதம் வரக்கூடிய ஆடி கிருத்திகையையும் சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கான பாக்கியமும் உங்களுக்கான பொருளாதாரம் உங்களுடைய வாக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். விரதம் இருந்து ஷட்கோண தீபம் ஏற்றி முருகனை வழிபடணும். வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை முத்து முத்தாக காணலாம். மிதுனம் ப்ளஸ் ஆர் மைனஸ் கடந்தே இருக்கும். நல்லதாகவே நடந்துராது, கெடுதலாகவே நடந்துராது. அப்படியே பிரித்து பார்த்து எடுத்துக்கொள்ளணும். உங்கள் தசாபுதிகள் இறுதியாக இன்னும் அதுக்கு சப்போர்ட் பண்ணாதான் நம்ம அப்போத்துலேருந்து நம்ம எப்போ பதிவு சொன்னாலுமே சொல்கிறது இந்த பலன்கள்லாம் முப்பது சதவீதம் தான் உங்கள் தசாபுதிகள் தான். இப்போ என்ன பண்ண இந்த காலத்தில் ஒவ்வொரு நேரமும் விழிப்புணர்வாக இருந்து கடந்து வரணும். தன்னம்பிக்கை தைரியத்தோடு கடந்து வரணும். சூரிய வழிபாடு, சூரிய காயத்ரி கண்டிப்பாக சொல்லணும். எல்லா இடத்துலையும் பெரியவங்களை அனுசரித்து பணிவோடு இருக்கணும். தொழில் செய்கிற இடங்கள்லையும் குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் அக்கம் பக்கம் நெருங்கிய உணர்வுகள், ரிலேஷன்ஷிப்பில் கவனம், பணம் ஹேண்டில் பண்ணுறதுல கவனம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம். மீனம் தெளிவாக நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணும்பொழுது மிக சிறப்பாக தன்னம்பிக்கையோடு வந்து கடந்து வரும்பொழுது மிக சிறப்பான வெற்றி. ஏன்னா ஏழரை சனியில் தான் இந்த சா சோதனை சவால்களெல்லாம் கடந்து வந்தால் தான் சாதனை செய்ய முடியும். அதை கடக்காமல் யாரும் சாதனை செய்ய முடியாது. மீன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செஞ்சுருங்க. அன்னதானம் செய்கிறதுக்கு நான் என்ன ஒரு ப்ரொசீஜரே கொடுத்துருக்கேன். ஒரு ஃபுல் மீல்ஸு இனிப்போட நம்ம வந்து ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட இருபத்தோரு ரூபா சில்லறை பணம் வைத்து கொடுக்கும் பொழுது மீனம் தெரியாக களமிறங்கும். மீன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய வழிபாடு சொல்லியிருக்கீங்களே, நாங்கள் எதை தான் பின்பற்றுறதுன்னா யார் யாருக்கு என்ன தேவையோ அந்த வழிபாடையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.